இயற்கையை வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எது பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய பாரம்பரிய மருத்துவ முறைகளை காப்பாற்றுக்க செய்யப்படுச்சாலும் உங்களுக்கு சப்போர்ட் தொடர்ச்சியாக கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த பழத்தை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாலை கண் நோய் மாதிரி, அதாவது இருட்டாக இருட்டாக கண் மங்களாகுதும்பாங்க, பார்த்துருப்பீங்க. பெரியவங்களாக இருக்கட்டும், சிறு வயசு உள்ளவங்களாக இருக்கட்டும். அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்காது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். பகல் நேரங்களில் நல்லாயிருக்கும், அந்த மாலை நேரங்களில் அப்படியே இறங்கும். அதே மாதிரி இந்த பனிக்காலங்களில், மழை காலங்களில் கொஞ்சம் கண் பார்வை குறைவாக இருக்கும், வெயில் காலம் அதிகமாக இருக்கும். அப்போ இது வந்து ஏதோ ஒரு சின்ன பாதிப்பு, ஒரு மு பெரிய பாதிப்பாக இருந்தால் தான் கண்ணு முழுக்க பாதிச்சிடும் இல்லையா? அப்போ சின்ன பாதிப்பு தான், ஏதோ ஒரு விட்டமினோட குறைபாடு இல்லையா? அப்போ அதுக்கான விஷயந்தான் அது. அப்போ இந்த மாதிரி இந்த பார்ட் டைமாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதுக்கு தான் சொல்ல வந்தேன், மாலை கண் நோய் மாதிரின்றதுக்காக சொல்லேன். இது என்னென்னா பப்பாளி பழம். பப்பாளி பழம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாலை கண் நோய் மாதிரி அந்த இந்த மாலை நேரங்களில், காலை நேரங்களில், மழை காலங்களில், குளிர்காலங்களில், பனி நேரங்களில் இந்த மாதிரி இதனால எனக்கு பாதிப்பு வருதுன்றாங்க இல்லையா, கண் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குன்றாங்க இல்லையா, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கான ஒரு பழம் தான் பப்பாளி. இது வருடம் முழுக்க கிடைக்கும். தினமும் கொஞ்சம் கொஞ்சம் பப்பாளி சாலை சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னாக்கா அதில் இருக்கிற நிறைய விட்டமின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண் சம்பந்தப்பட்டதுக்கான விட்டமின் சி அதிகமாக இருக்குது பப்பாளி பழத்தில். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நிறைய விட்டமின்ஸ் இருந்தாலும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. அந்த விட்டமின் சிங்கிறது கண் சம்மந்தப்பட்டது, கண்ணு நேரடியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அப்போ கண்ணுக்கான பவர் வந்து நல்லா கூட்டிகிட்டே போகும். அந்த பப்பாளியை நாட்டு பப்பாளியாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.